இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி OSM stream City EV 2025 புது வண்டி ரேட்டு, வண்டியில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது, வண்டியில் டிஸ்கவுண்ட் ஏதாவது பண்ணுறாங்களா எலக்ட்ரிக் ஆட்டோவுக்கு, இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டுருக்கும். வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னா, வெஹிக்கிள் கேட்டகரி வந்து L5M கொடுத்துருக்காங்க. சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து driver plus 3 passenger type. Battery type வந்து வோல்டேஜ் வந்து lithium ion battery, 48 watts battery. Battery capacity வந்து 15 கிலோ வாட்ஸ் பேட்டரி டைப்புங்க. பீக் பவர் வந்து 10 கிலோ வாட்ஸு. பீக் டார்க்கு வந்து 784 என்எம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஸ் வந்து டேம்பர் ஹெலிகல் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ரியர் சஸ்பென்சர் வந்து ரப்பர் டேம்பர் சாக் அப்சர்வர் கொடுத்துருக்காங்க. பிரேக் வந்து மூணு வீலுமே வந்து ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. டயர் சைஸ் வந்து 4.50 -10 8 PR வருதுங்க டயர் சைஸு மூணு வீலுமே. வீல் பேஸ் வந்து 1940 எம்எம் கொடுத்துருக்காங்க. வெஹிக்கல் டிமென்ஷன் வந்து லென்த்து 2800 எம்எம் வருது, விட்த்து 1320 எம்எம், ஹைட்டு வந்து 1802 எம்எம் வருது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 175 எம்எம். டாப் ஸ்பீடு வந்து 48 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் சொல்லியிருக்காங்க. வண்டி ரேஞ்சு வந்து 300 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். கிரேடபிலிட்டி வந்து 27% கொடுத்துருக்காங்க. ஹோம் சார்ஜிங் டைப் இருக்குது. சார்ஜிங் டைம் வந்து 4 ஹவர்ஸ் போடணும்னு சொல்லியிருக்காங்க. 4 மணி நேரம் போடணும். ஃபாஸ்ட்டு சார்ஜிங் டைம் வந்து இப்போ 40 நிமிஷம் நீங்கள் போட்டிங்கன்னா 130 கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. வெஹிக்கல் வாரண்ட்டி வந்து 5 வருஷம் 2 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் OSM stream City EV 2025 புது வண்டி ரேட்டு 4,20,000 ரூபாய் வருதுங்க. இப்போ வந்து வண்டி ரேட்டு ஜிஎஸ்டி வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ ஜிஎஸ்டி கம்மி பண்ணதுனால இப்போ எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து வண்டி ரேட்டு கம்மி ஆகுமான்னா கம்மி ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அதுவே அதாவது இப்போ இந்த எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து மானியத்தில் தான் உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மி பண்ணி தான் அந்த ரேட்டு உங்களுக்கு 4,20,000 ரூபாய் வருது. அதனால் வந்து இப்போ ஜிஎஸ்டிக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. ஏற்கனவே மானியத்தில் கம்மி பண்ணி தான் எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.